எங்கே இருக்காரு?
நீ அங்கேயே எடுத்துருவோம்.
எல்லோவா?
இந்த மாதிரி இப்போ தெரியுமா சிவன், இங்கே ஒரு கோயில், அடுத்தது சர்ச்.
எல்லாமே கோயில் சர்ச்சு ரோட்டில் தான் இருக்கு.
ஊட்டி உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
வந்து போயிட்டோம் ஊட்டிக்கு.
மலைகளின் அதை நீ போர்டு எடுக்கல.
மலைகளின் அரசியை பார்க்க வாருங்கள். ஊட்டியின் அழகை மொட்டை பாறையாக தெரிகிறது. பாட்டு போடாதீங்க.
இப்போ போர்டு வரும் பாரு. ஊட்டி வந்து விட்டோம்.
வந்துட்டோம். Welcome ஊட்டி.
ஊட்டி நகரத்தினுள் நுழைகிறது வண்டி. நுழைந்து விட்டது, நுழைந்து விட்டது
நம் வண்டி ஊட்டிக்குள் நுழைந்து விட்டது. ஊட்டி என்றாலே அழகுதான். அந்த அழகுக்கு அழகு சேர்க்கிறது ஊட்டி.
Ooty.
பாருங்கள் ஊட்டியின் அழகை. வெயில் போட்டு தாக்குகிறது. இருந்தாலும் இப்பொழுதே டூரிஸ்டுகள் குவிந்து விட்டு கொண்டு.
You see, this is the board. So இந்த லெஃப்டில் இருக்கிறது தான் லவ்டேல் ரூட். இப்படி போனால் லவ்டேல், இப்படி போனால் லெஃப்டில் கட் பண்ணால் லவ்டேல்.
இதுவா
அந்த போர்டை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம்.
இதோட எல்லாம் என்னது?
ஸோ
ஐயா இதை கொஞ்சம் இறக்கி விடுங்க. இந்த கிளாஸ் கிளாஸ்க்குள்ள எல்லாரும் வந்து முன்னாள் கிளாஸ் இறக்க முடியாத. மலைகளின் அரசி ஊட்டியில் சிறந்தது வர்க்கி. ஊட்டி வர்க்கி.
அதெல்லாம் அந்த காலம்.
இதுதான் ஊட்டியின மக்கள்.
இப்போல்லாம் எல்லா ஊர்லேயும் வர்க்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்த்து எல்லாம் போட்டாலும்
சாக்லேட்டு தான் ஃபேமஸ் இங்கே.
ஊட்டியில பனியா தப்பா இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தெரியும். ஸ்டாப் புகையான்னு தெரியும்.
வேற பழம் முடியும்.
கிலோமீட்டரா காட்டுது, ஏகப்பட்ட நம்பர் காட்டுது.
நம்ம ஸ்பீடு, அது வண்டியோட ஸ்பீட்.
இதுதான் வந்து சவுத் வீக் ஷேப்புன்னு வாங்க இந்த வீடு. இவங்க தான் வந்து ஊட்டிக்கு வந்து ஊட்டி டு மேட்டுப்பாளையம் வந்து தங்கத்தில் ரோடு போடுறேன்னாங்க.
ம். தங்கத்துலேயே அவ்வளோ தங்கம் வச்சுருந்தாங்க.
அவ்வளோ அவ்வளோ ஊரே அவங்களது தான்.
ம்.
என்னது ஊரே அவங்களது தான்.
ஆ. ஆமாங்க.
ஒரு ரெண்டு பேரும் மூணு பேரும் இருந்தாங்க. இவங்க ஒருத்தர், அப்புறம் வந்து
இந்த ஊரில் தங்கத்து
கிரியப்ப கவுடர்னு ஒருத்தர். இவங்கெல்லாம் என்ன ஆள் ஆளுக்கு நாங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து தங்கத்தில் ரோடு போடுவோம்லாம் சொன்னாங்க.
எப்படி தங்கத்தில் ரோடு போடுவோம்
ம் அப்படியெல்லாம் பேச்சு உண்டு
அந்த காலத்தில்.
ஒரு காலத்தில்.
அவ்வளோ தங்கம்
ஏன்னா ஊட்டியோட மொத்த பூமி அவங்களது தான்.
ஓ.
இங்கிலீஷ்காரன் போகிறப்ப சவுத் வீக்கு அவர்கிட்ட முக்கால்வாசி ஊட்டியை சுத்த வந்து கொடுத்துட்டு போயிட்டாப்புல.
ம். சிக்கன்.
ஆமாம், அந்த மாதிரி கிரியப்ப கவுடர்னு ஒருத்தன் இருந்தாப்புல, அவருக்கு நிறைய சொத்தை ஒருத்தன் கொடுத்துட்டு போயிட்டான் இங்கிலீஷ்காரன்.
ம்.
இந்த மாதிரி நிறைய சொத்து.
கூட இருந்தவன் விசுவாசமாக இருந்தவனுக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமாம்.
இதை கவுடப்ப கவுண்டர் கொடுப்பாரா?
ஆ
வெள்ளைக்காரன் கொடுத்தா தானே இந்த மக்களை நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கன்னு கொடுப்பாரா?
ஆமாம் ஆமாம்.
கொடுக்க மாட்டான். ஏன்னா இந்தியன்ஸ்லாம் சுயநலவாதி.
இதான் ஊட்டி நாய். ஊட்டியில் இந்த நாய் ஃபேமஸ். ஊருக்குள்ள போக சுற்றி வரீங்களா?
இதுதான் rose garden beach.
Rose garden.
Okay,
இந்த மலர் கண்காட்சி நடக்கும்.
ஆமாம், அடுத்த மாதம். அது வந்து பொட்டானிக்கல் கார்டன். ரோஸ் கார்டன்லேயும் இங்கே ரோ ரோஜா பூ கண்காட்சி நடக்கும்.
ம் போதும் போதும், ரொம்ப விசாரிக்காதீங்க, அனுப்பிச்சி விடுங்க.
ஸோ ஊட்டி டவுனுக்குள்ளே போகாமல் அவுட்டர்லேயே போகிறோம்.
அதுதான் தெரியுது. எங்க டவுனுக்குள்ளே போனால் தலைவர் டவுன்.
சந்துக்குள்ளே போய் ரொம்ப லேட் ஆயிடும். ஆமாம்மா,
வாவ், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இது வந்து டவுன் தான், டவுன் தான்.
ம் ஊட்டியோட வீடு இங்கேயா இருக்கு?
ஆ, ஒரு வில்லேஜ் குடலஹட்டி, குடலஹட்டி.
நம்ம ஊட்டி கூட அவங்க ஊருக்கு ஊட்டி கூட போய் அவங்க ஊரில் தங்கிடுவாங்க.
ம்
ஊட்டி கூட போய் அவங்க ஊரில் தங்கணும்.
அவன் இருபத்தஞ்சாம் தேதி வரான்.
ஆ
இருபத்தி அஞ்சு அவங்க ஊர்ல திருவிழா.
ஓ,
ஊட்டி ஃபுல்லாவே திருவிழா, எத்த பண்டிகைன்னு சொல்லி ஃபேமஸ்.
ஊட்டி வந்து பாட்டு ரசிப்பாக்கிட்டீங்க. ஊட்டியை சம்பளம் தர மாட்டேன்ட்டீங்க.
ம் ஆமாம், இதுதான் ரேஸ் கோர்ஸ், பழைய ரேஸ் கோர்ஸ்.
ஊட்டி ரேஸ்
இப்போ ரேஸ் கோர்ஸ் கிடையாது. ரேஸ் கோர்ஸ் தூக்கப்பட்டது கவர்மெண்டினால். அவங்களிடமிருந்து சொத்து பறிக்கப்பட்டது.
இது யாரோட இடம்?
கவர்மெண்ட் பூமி.
இதுக்கு முன்னால்
ஏசி முத்தையா, இந்தியன் சிமெண்ட்ஸ் அவரோட இடம்.
முத்தையா முத்தையா செட்டியாரா? அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க.
அவர்கிட்ட இருந்து பிடிங்கிட்டாங்க. வரி கட்டலைன்னு எத்தனையோ ஆயிரம் கோடி வரி கட்டலை.
ம் வரி போட்டுருக்க.
ஆமாம், வரி
இவர் தானே சென்னையை கிண்டி ரேஸ் வச்சிருந்தவர்.
ஆ, இவன் தான்.
குட்டி படம் காட்டாலும் இந்த ரேஸ் கோச்சை காட்டாமல் விட மாட்டாங்க.
ஆமாம்,
நல்லா பேமெண்ட் வாங்கிக்குவாங்க.
ஊட்டினாவே ரேஸ் கோர்ஸ் தானே.
போகிற வழி தான் பஸ்ஸே வருது. இது ஏன் கவர்மெண்ட் நடத்தலை?